அருந்ததி வாய்ப்பை தட்டி தூக்கிய trisha பிரம்மாண்ட பட்ஜெட்டில் உருவாகும் படம். நடிகை trisha காட்டுல இப்போ அதிர்ஷ்ட மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னணி ஹீரோக்களோட புது படங்களோட அப்டேட் வரும்போதெல்லாம் அதுல ஹீரோயின் அப்படின்ற பெயர்ல trisha தான் இருக்காங்க. அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்ற அளவுக்கு அடுத்தடுத்த படங்கள்ல அவங்க ஒப்பந்தமாகிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு tamil சினிமால ஒரு முன்னணி ஹீரோயின் அப்படின்னா எல்லாருமே trishaவை தான் சொல்றாங்க. PS1ல இருந்து PS2 அதுக்கப்புறமா லியோ வரைக்குமே trisha அவங்களோட காட்டுல தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷமா அசைக்க முடியாத ஒரு ஹீரோயினா சினிமா இண்டஸ்ட்ரியில trisha தொடர்ந்து இருக்காங்க. trishaக்கு இப்ப கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் அவங்களுக்கு ஒரு புது பிறவி அப்படின்னே சொல்றாங்க. அந்த புது பிறவிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது மணிரத்னம் டைரக்ஷன்ல வெளிவந்த பொன்னியின் செல்வன் படம் தான். கிட்டத்தட்ட 10 வருஷங்களா தென்னிந்தியா சினிமாவுல trishaவை யாரும் கண்டுக்காம இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட மார்க்கெட்டும் கொஞ்சம் கொஞ்சமா கீழே போயிட்டு இருந்துச்சு. மத்த ஹீரோயின்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட மார்க்கெட் கொஞ்சம் கீழே தான் இருந்துச்சு. ஆனா பொன்னியின் செல்வன் படத்துல குந்தவை கேரக்டர் மூலமா அவங்க செம ஃபேமஸ் ஆனாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விட்ட மொத்த மார்க்கெட்டையும் குந்தவின்ற ஒரு கேரக்டர் நடிச்சு அவங்க புடிச்சிட்டாங்க. விஜய் நடித்த லியோ படத்துல அவருக்கு ஜோடி போட்டது மட்டும் இல்லாம அஜித்தோட விடாமுயற்சி, கமலஹாசனோட தக் லைஃப், மோகன்லால் கூட ராம் அப்படின்னு தென்னிந்தியா சினிமாவையே மொத்தமா அவங்க ஆட்சி செய்ய போறாங்க. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இந்த அழகு தேவதையை நம்ம ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அவங்களோட அழகும் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கு. அதனாலதான் trisha எந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாலும் அவங்க கிட்ட பொதுவா கேட்கக்கூடிய கேள்வி, எப்படி மேம் இன்னும் நீங்க இளமையாவே இருக்கீங்க, இப்போ கூட கில்லி படத்துல பார்த்தா அதே trishaவை பாக்குற மாதிரி தான் இருக்குன்னு எல்லாருமே இந்த கேள்வியை கேட்டிருப்பாங்க. tamil மற்றும் மலையாளத்தை தொடர்ந்து இப்ப அவங்க தெலுங்கு சினிமாவிலையும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாங்க. தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி நடிக்கக்கூடிய விஸ்வாம்பாரா படத்துல trisha ஜோடி சேர்ந்திருப்பது இதுக்கு முன்னாடியே வெளிவந்த செய்தி தான். கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்தின் மூலமா சிரஞ்சீவி கூட ஜோடி சேர்றாங்க trisha. தெலுங்கு சினிமாவுல ஏற்கனவே கீர்த்தி செட்டி, பூஜா ஹெக்டேலாம் வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல trisha உள்ள புகுந்து மொத்த பேரோட ஆட்டையும் கலைக்க போறாங்க. trisha இந்த படத்துல நடிக்க போறது முன்னாடியே தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் இந்த படத்துல முதல் நடிக்க இருந்தது யார் தெரியுமா? அனுஷ்கா தான். அனுஷ்காவை அவங்க அபிஷியலா அறிவிச்சும் trishaவை அதுக்கப்புறமா மாத்திட்டாங்க. trisha இப்போ சினிமா ரசிகர்களோட மனசுல ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கிறதுனால அப்படியே அனுஷ்காவோட வாய்ப்பை trishaக்கு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே tamil சினிமாவோட முன்னணி ஹீரோக்களுக்கு ஆஸ்தான ஹீரோயினா இருக்கக்கூடிய நயன்தாராவே trisha ஓரங்கட்டிட்டாங்க. இப்போ தெலுங்கு சினிமாவோட நம்பர் 1 நடிகையா இருக்கக்கூடிய அனுஷ்காவோட வாய்ப்பையும் தட்டி பறிச்சாச்சு. இப்படி முன்னணி ஹீரோயின்களோட வாய்ப்பு எல்லாத்தையும் trisha தேடி வர்றதுனால இனி தென்னிந்தியா சினிமாவில trishaவோட ரூட் கிளியர் அப்படின்றது தெள்ள தெளிவா தெரியுது. மீண்டும் நம்பர் 1 இடத்தை பிடிக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. tamil சினிமால ஒரு கட்டத்துல நயன்தாராவை இனி அடிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த காலமெல்லாம் போயிடுச்சு. ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நயன்தாராவோட மார்க்கெட்டை மொத்தமா காலி பண்ணிட்டு trisha மேல போயிட்டாங்க. அதுவும் ரொம்ப மேல.